Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நிலத்தோட பட்டாவை டவுன்லோட் பண்ணுறது முன்னாடிலாம் வந்து ரொம்பவே ஒரு ஈஸியான விஷயமா இருந்தது. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா புதிய அப்டேட்டில் நம்மளுடைய மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி OTP கொடுத்தா மட்டும்தான் இந்த பட்டாவை வந்து டவுன்லோட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி இந்த வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போது இந்த OTP இல்லாமல் இந்த பட்டாவை எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம், இதுக்கான மாற்று வழி என்னன்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த OTP வச்சு இந்த பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதையும் நம்ம ஒன்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நமக்கு இந்த சைட் தான் வரும். இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய மாவட்டத்தை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய வட்டத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய கிராமம் என்னவோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா கீழே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடுன்னு சொல்லிட்டு அதில் வந்து உங்களுக்கு வந்து பட்டா எண், புல எண், பெயர் வழியாக தேடல்னு சொல்லிட்டு மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் உங்களுடைய பட்டா நம்பர் தெரிஞ்சுன்னா டேரெக்டாக பட்டாவை கிளிக் பண்ணிக்கோங்க. புல எண் தெரியும்னா புல எண்ணை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நிலத்தின் வகை வந்து கேட்டிருப்பாங்க, ஊரகமாக நத்தமான்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து ஊரகம்னா ஊரகம் கொடுத்துக்கோங்க, நத்தம்னா வந்து நத்தம் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் இன்னொரு முக்கியமான அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம OTP என்ட்ரு பண்ணி இந்த பார்க்குற இந்த வெப்சைட்டில் நம்ம நத்தமும் பார்க்கலாம், ஊரகத்தோட பட்டாச்சிட்டாவும் பார்க்கலாம். ஆனால் நம்ம OTP இல்லாமல் கொடுக்குற வெப்சைட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊரகத்துக்கு மட்டுமான பட்டாவை மட்டும்தான் வந்து பார்க்க முடியும், நத்தத்தோட பட்டாவை பார்க்க முடியாது. ஸோ இப்போது உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கீழே அந்த பாக்ஸில் என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிட்டு கடவு சொல்லை உள்ளிடன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். அந்த OTP நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு ஓடிபியை உறுதி செஞ்சிங்க அப்படின்னா நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே சமர்ப்பின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பட்டாச்சு வந்து ஓப்பன் ஆகும். இதை டேரெக்டாக நீங்கள் எப்பயும் போல் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ OTP இல்லாமல் பட்டாவை எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். OTP இல்லாமல் பட்டாவை பார்ப்பது எப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் ஒரு லிங்க்கு. அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. மேலே பாருங்கள், தமிழ் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இதில் உங்களுக்கு தமிழ் வேணால் தமிழ் கிளிக் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ் வேணால் இங்கிலீஷ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து தமிழ் கிளிக் பண்ணியிருக்கேன். இதில் கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் நிலம் கிராமப்புறங்கள், தமிழ் நிலம் நகர்ப்புறங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் நகர்ப்புறத்தில் இருந்தீங்கன்னா நகர்ப்புறத்தை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, கிராமப்புறத்தில் இருக்கீங்கன்னா கிராமப்புறத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் கிராமப்புறத்தை சூஸ் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நில உரிமை சிட்டா விவரங்கள் இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா ஏரிஸ்ட், அதாவது ஆ பதிவேடு விவரங்கள் வந்து இருக்கும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். நான் இப்போது நில உரிமை விவரங்களை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ண உடனே நமக்கு பேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்திங்கன்னா உங்களோட நம்மளுடைய மாவட்டத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறமா எப்பயும் போல் நம்மளுடைய வட்டம், அதுக்கப்புறமா நம்மளுடைய கிராமம்.
கீழே எப்பயும் போல் உங்களுக்கு நமக்கு பட்டா என்ன, புல என்ன, இல்லை பெயர் வழியாக தேடுறதா அப்படின்ற ஆப்ஷனை வந்து நீங்கள் மூணுத்தில் எந்த ஆப்ஷன் வேணுமோ அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ டேரெக்டாக நம்மளோட பட்டா நம்பரை போட்டுக்கிறோம். கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேப்சாவை டேரெக்டாக வந்து என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்கவும் இருக்கும். சமர்ப்பிக்கவும் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட டீட்டெயில் வந்து மேனுவலாக வந்து ஓப்பன் ஆகும். நம்மளுடைய பெயர் என்ன, நம்மளுடைய சர்வே என்ன என்ன அதெல்லாம் வரும். அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அச்சு சிட்டா விவரங்கள் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு எப்பவும் போல் பட்டா சிட்டா வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பட்டாவுக்கும் அந்த இன்னொரு வெப்சைட்டில் பார்த்த அந்த கவர்மெண்ட் பட்டா, இந்த ரெண்டு பட்டாவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வெப்சைட் மட்டும்தான் மாறும், மற்றபடி வந்து வேறு எந்த டிஃப்ரெண்ட்டுமே வந்து இருக்காது. ஸோ அந்த கீழே பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹெச்டிடிபிஎஸ் போட்டிருப்பாங்க. அதில் வந்து டேட்டு டைம் வந்து கொடுத்துருப்பாங்க. டேட்டு டைம் எல்லாமே நமக்கு இதில் இருக்கிறது தான் அதுலேயும் காமிக்கும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் ரெண்டுத்துலேயும் இருக்க டிஃப்ரெண்ட், மற்றபடி வேறு எந்த டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. இதுவும் வந்து கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான், அதுவும் வந்து கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான். நீங்கள் ரெண்டுத்தில் எது வேணும்னாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த புதிய வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.